இந்த நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகள் இருக்கு. ஒன்று மக்களவை, மற்றொன்று மாநிலங்களவை.
மாநில
சரியா? இந்த மக்களவைக்கான உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மாநிலங்களவைக்கான உறுப்பினர்கள் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களால தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
தேர்ந்தெடுப்பு.
சரிங்களா? இந்த மக்களவையில் இருக்கக்கூடிய மக்களவை உறுப்பினர்களோட மொத்த எண்ணிக்கை என்னன்னு கூட கேட்கலாம். எவ்வளவு? ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இது போக இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். மக்களவைக்கான உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு?
ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு குடியரசுத் தலைவரால்
ஐநூத்தி நாற்பத்தி மூணு. இரண்டு உறுப்பினர்கள் யார் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க? இரண்டு உறுப்பினர்களை இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பார்த்து மக்களவைக்கு அனுப்புவார்.
குடியரசுத் தலைவர்
இதே போல மாநிலங்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை மொத்தம் இருநூத்தி ஐம்பது. இதுல இருநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்களாக இருப்பாங்க. மிச்சம் பன்னெண்டு பேர்களை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பார்.
தேர்தல்
மக்களவைக்கு எப்படி இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாரோ அதே போல மாநிலங்களவைக்கு பன்னிரெண்டு உறுப்பினர்களை மாநிலங்களவைக்கு அனுப்பி வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்கு?
பன்னெண்டு குடியரசு தலைவர் இருக்கு.
இந்திய குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. இப்ப சட்டமன்ற அதிகாரங்கள் பார்த்துட்டோம், நிர்வாக அதிகாரங்கள் பார்த்துட்டோம், அடுத்து நீதி அதிகாரம். இந்த நீதிமன்றத்தை பொறுத்தளவுல இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு எது?
உச்ச நீதிமன்றம்.
உச்ச நீதிமன்றம். அடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள்.
உயர் உயர் நீதிமன்றம்
இந்த உயர் நீதிமன்றங்களுக்கு அடுத்து ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்கள். இது மாதிரியான பிரிவுகள் எதுல இருக்கு?
நீதி அதிகாரத்தில் இருக்கு.
நீதி அதிகாரத்துல இருக்கு. இதுதான் என்னது டோட்டலா ஒன்றிய அரசாங்கத்தோட அமைப்பு. சரியா?